பாண்டியன் வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ கதிர் வந்து பணம் கொடுக்குறாரு. இந்தாங்க வச்சுக்கோங்க, நான் ராஜி ரெண்டு பேருமே இங்கே இருக்கோம், எங்கள் சாப்பாட்டுக்கு தேவையான பணத்தை நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே பயங்கரமாக கோவம் வருது. ஆமாம், நான் சின்ன வயசுலேருந்து நாங்கள் வளர்த்தோம், படிக்க வச்சோம், அந்த பணம்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அடுத்த மாதத்துலேருந்து கொடுக்குறேன் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. பாத்தியா கோமதி, பாத்தியா என்ன நடக்குதுன்னு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அப்படின்னு கோவப்படுறாரு. ஆமாம், ரெண்டு பேர் ஒரு மாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு கோமதி கிட்ட கேட்குறாரு. எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அப்படியே தங்கமயில கிட்ட கேட்குறாரு, எவ்வளோ ஆகுமா ரெண்டு பேருக்கு? ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பத்தாயிரம் ஆகுமா ரெண்டு பேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. இந்த மாதம் என்னால் இவ்வளோ தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கையில் கொடுக்குறாரு. மீதி பணத்தை கண்டிப்பாக நான் அடுத்த மாதத்துலேருந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அங்கே வந்து கோவமாக போகிறாரு. சரி நான் எல்லாம் போங்க, எதுக்காக நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கடைக்கு போகிறாரு. கோமதி கேட்குறாங்க, கதிர் நீ எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, அப்பா கிட்ட போய் பணத்தை கொடுக்குற, அப்பா மனசு எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருமா, நல்லா தெரிஞ்சுக்கோ, அதுவும் ராஜியோட வீட்டை பற்றி தப்பாக பேசக்கூடாது, ராஜி இங்கே வந்து இருக்குது, அதனால் வந்துட்டு நான் தான் அந்த பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இது எல்லாமே நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. அப்படியே கோமதி ஃபீல் பண்ணிகிட்டே வந்து சோஃபாவில் உட்காடுறாங்க. உட்காரும்போது மீனா கேட்குறாங்க, என்ன ஆச்சு அத்தை, எதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, விடுங்க, இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை என்னதான் இருந்தாலும் பணத்தை கையில் கொடுத்துட்டு போகிறான், அவருக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அத்தை, கண்டிப்பாக கஷ்டமாலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ராஜி அப்படி சிரிச்சிட்டே வராங்க. என்ன ராஜி ரொம்ப சந்தோஷமா இருக்க போல அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆ ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக பணம் கொடுத்ததுனாலயா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அப்படியே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே கோமதி சொல்கிறாங்க, என்னடி என்ன ரொம்ப திமிரா, பணம் கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு இவ்வளோ சந்தோஷமா இருக்கியா, அவர் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இதில் கஷ்டப்பட என்ன அர்த்தம் இருக்கு, அவர் இப்போ வளர்ந்துட்டாரு, நானும் இருக்கேன், ரெண்டு பேரோட சாப்பாட்டு செலவு தானே கொடுக்கறதுல ஒரு தப்புமே கிடையாது, எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மீனா சொல்கிறாங்க, விடுங்க அத்தை, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, அவரு நம்ம எதிர்க்க கோவப்படுறாரு, ஆனால் தனியாக போய் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள தங்க மயில் வராங்க. என்னதான் இருந்தாலும் எங்கள் அப்பா கிட்டலாம் நாங்கள் நின்று பேசவே மாட்டோம், இங்கே என்ன இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை, எல்லா வீடும் ஒரே மாதிரி இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பாக எடுத்துக்க மாட்டார் அவர். சரி மீனா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அங்கேருந்து எழுந்து போகிறாங்க. பாண்டியன் கடைக்கு வராரு. அங்கே செந்தில் அங்கே எல்லாருமே இருக்காங்க. வந்தவொடனே கோவமாக உட்கார்றாரு. எல்லாருக்கும் ரொம்ப திமிராயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி டெலிவரி இருக்குது, ஆ நான் போகிறேன் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து செந்தில் அதை எடுத்துகிட்டு போகிறாரு. அடுத்த டெலிவரி இருக்குது அப்படின்னு சொன்னோடனே பழனி சொல்கிறாரு, நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து போயிட்டாங்க. ஆ மாமா மட்டும் இருக்கார். என்ன என்ன நடந்துச்சு, எதுக்காக இவ்வளோ கோவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அது ஏமாமா கேட்குறீங்க, வீட்டில் ஒரே பிரச்சனை. அந்த கதிரே ஒரு மாதம் வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கிற திமிரில் பணத்தை கொண்டு வந்து கையில் கொடுக்குறான். அதுவும் என்னோட சாப்பாடு செலவை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டிக்கும் சேர்த்து கொடுக்குறேன்னு கொடுக்குறான் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். நல்லது தானேப்பா, விடுப்பா, இதில் என்னப்பா இருக்குது, வளர்ந்துட்டா பசங்க சம்பாதிக்கிறாங்க கொடுக்குறாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
எனக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது. பரவாயில்ல, அவன் என்ன மாதிரி இருக்கான், அவன் எப்படின்னா கௌரவமாக வாழணும்னு நினைக்கிறான். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா மனசுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. அப்புறம் ஏன் அங்கே திட்டிட்டு இங்கே வந்து இவ்வளோ சந்தோஷப்படுற அப்படின்னு அவங்க மாமா கேட்குறாரு. இல்லை, அவங்க எதிர்க்க என்னால் எதுவும் பேச முடியாது, அதனால நான் காசு வேணான்னு சொன்னேன். ஆனால் இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பையன் பண்ணுறதுக்கு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படி தான் இருக்கணும், யாரையும் எதிர்பார்த்து நம்ம வாழக்கூடாது, நாமளே சம்பாதிச்சு நம்மளை காப்பாற்றிக்கணும். இதுதான் கரெக்டு. அவன் பண்ணது கதிர் பண்ணது கரெக்டு.